ellu முழுக்க முழுக்க பூக்கள் நிறைந்தது, நிறையா பூக்கள். அந்த ellu ஃபுல்லாக ellu தோட்டத்தை பார்த்தாலே ஃபுல்லாக முழு பூக்களாக நிறைந்திருக்கும். ஸோ அப்போ நம்ம பஞ்சகாவியம் தெளிக்கிறப்ப பூக்கள் வந்து சீராக பிடிக்கும். உங்களுக்கு அது வந்து ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். உங்களுக்கு என்ன சொல்கிறது, ஏன்னா நம்ம பூக்கள் சீராக பிடிச்சா தான் உங்களுக்கு காய் வந்து ஏன்னா ஒரு கொத்துக்கு குறைஞ்சது 25 காய்களாக இருக்கணும். ஸோ நம்ம விதை நேர்த்தி எப்படி பண்ணலான்னா, உங்களுக்கு 2 கிலோ எள் விதைக்கு ஒரு 100 கிராம் சூடோமோனஸ், ஒரு 50 கிராம் ட்ரைகோடர்மா விரிடி, இதை மாதிரி வந்து தரமான பொருளாக பார்த்து எடுத்து நீங்கள் விதையில் மிக்ஸ் பண்ணி தூவிட்டுடலாம். அதே மாதிரி முதல் தண்ணி நம்ம பாசுறப்ப நம்ம எஃபெக்டிவ் மைக்ரோ ஆர்கானிக்ஸ் EM கரைசல் கொடுக்கலாம். எள் விதைகள் ஏக்கருக்கு 2 கிலோ, அதிகபட்சம் 3 கிலோ. ஓகேங்களா? இதில் நிறைய விதை இருக்குது. VR1, TMB3, TMB4, TMB6 அது மாதிரி விதைகள், கவர்மெண்ட் விதை இருக்குது. இது இல்லாமல் நாட்டு எள்ளுன்னு சொல்லுவாங்க, சிகப்பு ellu, வெள்ளை ellu, அப்படி பல்வேறு வகையான ellu இருக்குது. மானாவாரிக்கும் இரவைக்கும் சிறந்த ஒரு எண்ணெய் வித்துன்னு பார்த்தீங்கன்னா அந்த எள் பயிர் தான். மற்றதெல்லாம் கூட கொஞ்சம் கஷ்டம். இப்போ கடலெல்லாம் மானாவாரியில் போடுறது ரொம்ப ரொம்ப சிரமம். அதெல்லாம் அப்போ இருந்துச்சு, இப்போ எதுவும் பெருசாக இல்லை. ஆனால் உங்களுக்கு ellu வந்து பார்த்திங்கன்னா மானாவாரிக்கும் சிறப்பாக வரும், உங்களுக்கு இரவைக்கும் ரொம்ப சிறப்பாக வரும். விவசாயி வந்து இந்த நம்பர்லாம் பெருசாக தெரியாது. 8 பட்டை 7, 2 பட்டை 7, 4 பட்டை 7ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா 8 பட்டை ellu வந்து விதைச்சிருக்கோம். ஏக்கருக்கு 2.5 கிலோ அந்த விதம் வந்து வச்சுருக்கோம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் களிமண்றதால் வந்து இப்போ செம்மண், மணல் சாரிலாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் விதை. தமிழக விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். நாங்கள் U2 organic Gopikrishnan. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னா நம்ம U2 organic shop, அதான் நம்ம பண்ருட்டிலேருந்து ஒரு கிலோமீட்டர் நம்ம சொந்த கிராமத்துக்கு வந்திருக்கோம். இங்கே நம்ம தம்பி ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ஏக்கர் ellu விவசாயம் பண்ணிட்டுருக்காரு நம்ம கைடன்ஸில். இதெல்லாம் நாம் ஒரு 3 ஏக்கர் பண்ணிகிட்ருக்கோம். மொத்தம் ஒரு 7 ஏக்கர் ellu தோட்டத்தை வந்து நம்ம இன்றைக்கி நம்ம விவசாயிக்கு ஓகே நம்ம விவசாயிகளுக்கு காமிக்க போகிறோம். ஸோ அந்த ellu வந்து எப்படி நம்ம நடவு முறையிலேருந்து அறுவடை வரைக்கும் உங்களுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு வீடியோவாக அது இருக்கும். முழுசாக பாருங்கள். பொதுவாக வந்து ellu வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலை சிறந்த எண்ணெய் வித்து. இந்த ellu இந்த இருக்கிறதுல இந்த எண்ணெய் வித்துக்களே மானாவாரிக்கும் இரவைக்கும் சிறந்த ஒரு எண்ணெய் வித்துன்னு பார்த்தீங்கன்னா அந்த எள் பயிர் தான். மற்றதெல்லாம் கூட கொஞ்சம் கஷ்டம். இப்போ கடலெல்லாம் மானாவாரியில் போடுறது ரொம்ப ரொம்ப சிரமம். அதெல்லாம் அப்போ இருந்துச்சு, இப்போ எதுவும் பெருசாக இல்லை. ஆனால் உங்களுக்கு ellu வந்து பார்த்திங்கன்னா மானாவாரிக்கும் சிறப்பாக வரும், உங்களுக்கு இரவைக்கும் ரொம்ப சிறப்பாக வரும். முதல்ல இந்த எள் பயிரிட்டால் நம்ம என்ன பண்ணோம்னா நிலம் தயார்படுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து ellu வந்து ரொம்ப சிறிய விதை இல்லைங்களா. ஸோ நம்ம ரொம்ப அழகாக வந்து நிலத்தை ஒரு 2-3 முறை நல்லா ஓட்டி நிலத்தை பண்படுத்தி, மூணாவது முறை ஓட்டுறப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல மக்கான தொழு உரங்களை போட்டு ஓட்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த எள் விதைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எள் விதைப்புக்கு வந்து சரியான காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா தை 15 தேதியிலேருந்தே நம்ம விதைக்க ஆரம்பிச்சிடலாம். அவங்களுடைய பகுதிக்கு தகுந்த மாதிரி நீர் வளத்தை பொறுத்து, மழையை பொறுத்து, ஓகேங்களா, கொஞ்சம் முன்ன பின்ன மாதிரி இருக்குது. சில பேர் வந்து கொஞ்சம் நீர் வேணும், கொஞ்சம் மானாவாரி பண்ணாலும் கொஞ்சம் முன்னாடியே பண்ணுவாங்க, மாசியில் கொஞ்சம் மழை குறையுன்னு. ஸோ அந்த மாதிரி பகுதியில் நம்ம முன்ன பின்ன, அதாவது தை 15லேருந்து மாசி முழுக்க நம்ம எள் விதைப்பு பண்ணலாம். நிலத்தை வந்து நல்லா பண்படுத்தி ஓட்டிட்டோம், தொழு உரம் கொடுத்துட்டோம். நம்ம என்ன பண்ணோம்னா ஏக்கருக்கு விதைப்புக்கு 2 கிலோலேருந்து ஒரு 3 கிலோ அதிகபட்ச விதை. ஏன்னா விதைக்கிறவங்களோட அந்த இதை பொறுத்து இருக்குது. ஓகேங்களா? அது வந்து ரொம்ப பக்குவமாக விதைக்கணும் எள் விதையை பொறுத்த வரைக்கும். எள் விதைகள் ஏக்கருக்கு 2 கிலோ, அதிகபட்சம் 3 கிலோ. ஓகேங்களா? இதில் நிறைய விதை இருக்குது. VR1, TMB3, TMB4, TMB6 அது மாதிரி விதைகள், கவர்மெண்ட் விதை இருக்குது. இது இல்லாமல் நாட்டு எள்ளுன்னு சொல்லுவாங்க, சிகப்பு ellu, வெள்ளை ellu, அப்படி பல்வேறு வகையான ellu இருக்குது. பொதுவாக பெரும்பாலான ellu வந்து பார்த்திங்கன்னா இந்த கருப்பு எள்ளுன்னு சொல்லக்கூடிய இந்த திண்டிவன ellu தான் வந்து நம்ம பகுதியில் பெரும்பாலும் பயிரிடுவாங்க விவசாய பெருமக்கள். அதுலேயும் வந்து நம்ம விவசாயி வந்து இந்த நம்பர்லாம் பெருசாக தெரியாது. 8 பட்டை ellu, 2 பட்டை ellu, 4 பட்டை எள்ளுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா 8 பட்டை ellu வந்து விதைச்சிருக்கோம். ஏக்கருக்கு 2.5 கிலோ அந்த விதம் வந்து வச்சுருக்கோம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் களிமண்றதால் வந்து இப்போ செம்மண் மணல் சாரிலாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் விதை. களிமண்தால் எப்பயுமே நம்ம என்ன நிலத்தை பண்பாலும் கொஞ்சம் மோடு பள்ளமாக இருக்கும். அதனால் வந்து அப்படி விதைச்சிருக்கோம். சரியான ஈரப்பதம் இல்லாமல் வச்சா ellu விதைச்சி ஒரு 8 நாளில் வந்து கூறு வரும்னு சொல்லுவாங்க. கூறு வந்து மேலே வந்து முளைச்சி மேலே தெரியும். அந்த 8 நாள்லேருந்து ஒரு 20 நாள் வரைக்குமே வந்து உங்களுக்கு நம்ம பெருசாக தண்ணி கொடுக்க தேவையில்ல. அந்த பெரியதில் வந்து கொஞ்சம் களைகள் வளர்ந்துருக்கும் 20 நாளில். ஸோ அப்போ நம்ம ஒரு களை எடுத்துகிட்டு முதல் தண்ணி கொடுக்கலாம். சில இடத்த வறட்சியான பகுதியாக இருந்து இரவை நிலமாக இருந்துச்சுன்னா மட்டும் 7வது நாள் உயிர் தண்ணி சொல்லிட்டு சலப்பு நீர்னு சொல்லுவாங்க. அது ஒரு அளவு சும்மா ஓட விட்டு பாசனம் அப்படி பண்ணலாம். அது தேவைப்பட்ட மட்டும் ஈரப்பதம் இருக்கிற பட்சம் அதுவும் தேவையில்லை. ஸோ நம்ம இதை பண்ணிவிட்டு நம்ம இயற்கை முறையில் இதை நம்ம எப்படி கைட் பண்ணுறோம், எப்படி நம்ம வழி நடத்தோம்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். எள் விதைப்பிலேயே வந்து விதை நேர்த்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எள்ளில் வந்து பார்த்திங்கன்னா வேரழுகல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாம்பல் நோய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபங்கஸ், இதெல்லாம் நிறையா வரும். ஓகேங்களா? ஒரு மாதிரி மஞ்சள் கலர் வைரஸ் வரும். இதுக்கெல்லாம் முக்கியமான பிரதான காரணமே வந்து நம்ம சரியான விதை நேர்த்தி பண்ணாது தான். ஸோ நம்ம விதை நேர்த்தி எப்படி பண்ணலான்னா, உங்களுக்கு 2 கிலோ எள் விதைக்கு ஒரு 100 கிராம் சூடோமோனாஸ், ஒரு 50 கிராம் ட்ரைகோடர்மா விரிடி, இதை மாதிரி வந்து தரமான பொருளாக பார்த்து எடுத்து நீங்கள் விதையில் மிக்ஸ் பண்ணி தூவிட்டுடலாம். அதே மாதிரி முதல் தண்ணி நம்ம பாசுறப்ப நம்ம எஃபெக்டிவ் மைக்ரோ ஆர்கானிக்ஸ் EM கரைசல் கொடுக்கலாம். அப்பயும் திரும்ப சூடோமோனாஸ் மாதிரி விஷயத்தை கொடுக்கலாம் நம்ம தரை வழி. அப்படி கொடுக்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க வேரழுகல் வந்து பெருசாக வந்து உங்களுக்கு பாதிக்காது. அது மாதிரி வந்து எள்ளுக்கு இடைவெளி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம ellu அந்த முதல் களையிலே நல்லா கரெக்டாக களைச்சி விடணும். என்னை பொறுத்த வரைக்கும் முக்கால் அடி முக்கால் அடி ஒரு ellu இருந்துச்சுன்னா நல்லா கிளைப்பு வரும். எவ்வளோக்கு எவ்வளோ இடைவெளி இருக்கோ அந்த அளவுக்கு கிளைப்பு வரும். உங்களுக்கு நல்லா சீரான காய்கள் பிடிக்க பெரிய அளவு சப்போர்ட் பண்ணும். ஸோ நம்ம அதை பண்ணிவிட்டு முதல் முறையாக நம்ம என்ன பண்ணலான்னா, அந்த ellu வரப்பயே வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா இலை சுருட்டு புழு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி பூச்சி, இதை தொந்தரவு. ஏன்னா இது வந்து மாசி பட்டன்றதால் வந்து பார்த்தீங்கன்னா காற்று ஈரப்பதம் குறையிற நேரம் அஸ்வினி பூச்சியோட தாக்குதல் அதிகமாக இருக்கும். அப்புறம் அந்த பச்சை உருட்டு புழு, இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணலாம், ஒரு மூலிகை பூச்சி விரட்டி தெளிக்கலாம். புழுக்களோட தாக்கம் அதிகமாக இருக்கிறப்ப உயிரியல் திரவம்னா நீங்கள் மெட்டாரேசியம் பெவேரியா பேசியானா மாதிரி விஷயத்த 10 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 50 ml Metarhizium, 50 ml Beauveria bassiana கலந்து தெளிக்கலாம். இது வந்து சிறந்த தீர்வாக இருக்கும். இல்லைனா வேப்பங்கொட்டை கரைசல் மாதிரி விஷயத்தை தெளிக்கலாம். ஸோ இது பண்ணுறப்ப உங்களுக்கு பூச்சிகள் நல்லா கட்டுப்பாடும். அதுக்கப்புறம் நம்ம அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம், இலைவழி ஊட்டமாக வந்து மீன் அமினோ அமிலம், நம்ம ஃபிஷ் அமினோ ஆசிட் வந்து தெளிக்கலாம். நம்ம ஃபிஷ் அமினோ ஆசிட் கொடுத்துருக்கோம். ரொம்ப அற்புதமான ரிசல்ட். எள்ளுலாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, இருக்கிறதுல குறைந்த நீரில் குறைந்த அளவு நம்ம இடுபொருள் கொடுத்தாலே வந்து விளைஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பொதுவான ஒரு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ellu வந்து பாடு எடுத்துருன்னு சொல்லுவாங்க. நிலத்துலேருந்து அது வந்து சத்துக்களை வந்து சக் பண்ணி எடுத்துரும். ellu வந்து ellu வச்ச நேரத்தில் திரும்ப வந்து ellu விதைக்க மாட்டாங்க. அது மாதிரி எள்ளுக்கு வந்து ஆடி பட்டமும் ஓரளவு சரியாக விதைக்க உங்களுக்கு ஈல்டு வரும். பட் சரியான பட்டம்னா இதுதான். ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போ இந்த இரண்டாவது இலை வழி ஓட்டம் வந்து மீன் அமிலம் கொடுத்துட்டு திரும்ப ஒரு 45 நாள் 25 நாளில் ஒரு களை எடுப்போம். திரும்ப 35 நாளில் ஒரு திரும்ப ஒரு களை, 2 களையை கண்டிப்பாக எடுத்தோன்னே எள்ளுக்கு சீரான களை எடுத்தால் தான் வந்து உங்களுக்கு அது கொஞ்சம் ஃப்ரீயாக வளர முடியும். அப்போ தான் உங்களுக்கு கிளை படிக்க ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் திரும்ப ஒரு 35-40 நாளில் இலை வழி ஓட்டமாக ஒரு மூலிகை பூச்சி விரட்டியோ, ஏன்னா வெயில் காலத்தில் ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு நம்ம பஞ்சகவியம், ஏன்னா அந்த 35-40 நாளில் உங்களுக்கு பூ வைக்கிற காலகட்டம் எள்ளில் 35 நாள்லேருந்தே வைக்க ஆரம்பிச்சிடும். சரியாக 40-45 நாளில் உங்களுக்கு சங்கு பூ வைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ நம்ம பஞ்சகவியத்தை நம்ம இலை வழியாக தெளிக்கலாம். 10 லிட்டருக்கு 250 ml போட்டு நம்ம பஞ்சகவியத்தை இலை வழியாக தெளிக்கிறப்ப உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஏன்னா நம்ம ellu முழுக்க முழுக்க பூக்கள் நிறைந்தது, நிறையா பூக்கள், அந்த ellu ஃபுல்லாக ellu தோட்டத்தை பார்த்தாலே ஃபுல்லாக முழு பூக்களாக நிறைந்திருக்கும். ஸோ அப்போ நம்ம பஞ்சகவியம் தெளிக்கிறப்ப பூக்கள் வந்து சீராக பிடிக்கும். உங்களுக்கு அது வந்து ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். உங்களுக்கு என்ன சொல்கிறது, ஏன்னா நம்ம பூக்கள் சீராக பிடிச்சா தான் உங்களுக்கு காய் வந்து, ஏன்னா ஒரு கொத்து குறைஞ்சது 25 காய்களாக இருக்கணும். ஒரு செடியில் ஒரு 4-5 கிளைப்பாவது இருக்கணும். அப்போ ஒரு செடியில் ஒரு 180லேருந்து 120 காய்கள் இருந்தால் தான் நமக்கு ஏக்கருக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு நம்ம லாபத்தை ஈட்ட முடியும். ஸோ அதுக்கு நம்ம பஞ்சகவியம் ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணும். அது மாதிரி போரான் சத்து தேவைப்படும். ஸோ நம்ம தரை வழியாக போரான் கொடுக்கலாம். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணலான்னா நம்ம மேலேயும் போரான் தெளிக்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி ஜிப்சம் சத்து தேவைப்படும் எண்ணெய் வித்துக்களுக்கு பொதுவாக. அப்போ நம்ம நீங்கள் ஜிப்சமாகவும் டைரெக்டாக ஜிப்சம் கொடுக்கலாம் ஒரு 35 நாளில். அப்படி சில பேர் வந்து பயிர் வைக்கிறப்ப ஆரம்பத்துலேயே கொடுத்துருவாங்க. இல்லை நம்ம ஈயம், பஞ்சகவியம், அந்த மாதிரி போரான் அது மூணுத்தையும் கலந்து நம்ம கொடுக்குறப்ப அதிலே ஜிப்சம் சத்து நிறைய இருக்குது. போரான்லேயும் நிறைய ஜிப்சம் சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது. ஸோ அதை நம்ம கொடுக்குறப்ப உங்களுக்கு வேர் மூலியமாக எடுத்துக்கும். ellu வந்து ஒரு சென்சிட்டிவான பயிர்ன்றது இல்லாமல் நம்ம தண்ணி அளவாக தான் கொடுக்கணும். ஒரு இடையில தான் ஒரு மழை 2 மழை கோடை மழை பெஞ்சால் 2 தண்ணியே போதும். ஓகேங்களா? மொத்தம் ஒரு 4 முறை தண்ணி பாசினாலே போதும். ஏன்னா நம்ம கரெக்டாக அது ஒரு 75 நாள் அறுவடைக்கு வர பயிர். 60 நாள் 55 நாள் 60 நாளுக்கு அப்புறம் நம்ம தண்ணி கண்டிப்பாக பாய்ச்சவே கூடாது. அப்படி பாய்ச்சினா நமக்கு தரமான எள் விதைகள் கிடைக்காது. ஸோ அது விலையும் போகாது. ஒரு வேளை போனால் அதனால் அதை யூஸ் பண்ணுற கன்சியூமர், அதாவது பயனாளருக்கு வந்து ஒரு தரமான எண்ணெய் கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அப்போ நம்ம இந்த விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும். திரும்ப நம்ம ஒரு 55-60 நாளில் வந்து இஎம் எஃபெக்டிவ் மைக்ரோ ஆர்கானிசம் திரும்ப வந்து தரை வழியாக கொடுக்கலாம். அந்த கடைசி தண்ணி கொடுக்குறப்ப அதை கொடுத்துட்டு மேலே நம்ம திரும்ப மீன் அமிலம் ஃபிஷ் அமினோ ஆசிட் தெளிக்கிறப்ப வந்து உங்களுக்கு திரட்சியான பூக்கள்லாம் வந்து திரட்சியான காய்களாக மாறும். உங்களுக்கு வந்து ரொம்ப நெருக்கமாக காய்கள் பிடிக்கும். உங்களுக்கு கிராஸ் பாலினேஷன் நிறைய நடக்கும். ஏன்னா வந்து நிறைய தேனீக்கள் வரும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் வந்து உங்களுக்கு இதில் நடக்கும். இந்த வகையில் நம்ம சீராக பண்ணுறப்ப உங்களுக்கு 75 நாளில் வந்து உங்களுக்கு ellu அறுவடைக்கு தயாராகிடும். ellu வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓரத்துலேருந்து நம்ம பார்க்க ஆரம்பித்தாலே கீழேயும் லைட்டாக எல்லோ கலரில் பழுப்படிக்கும், மேலேயும் அடிக்கும். ஏதாவது ஒரு சில காய் லைட்டாக வெடிக்க ஆரம்பிக்கும். ஏதாவது ஒரு கார்னர் அங்கங்கே வெடிச்சிருக்கேன். ஏன்னா கார்னர் வெடிச்சு தான் எப்பயுமே சீக்கிரம் முத்துன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ வெடிக்கிறப்ப நம்ம அறுவடைக்கு தயாராக நினச்சிட்டு நம்ம எள்ளை வந்து அறுவடை பண்ணி கொண்டு போயிட்டு நம்ம ஒரு இடத்துல வந்து போர் அடிப்புன்னு சொல்லுவாங்க. அது வந்து மொத்தமாக போட்டு நம்ம மூடி விட்டு ஒரு 5 நாட்கள் நம்ம அதை புழுங்க வைப்பாங்க. அந்த புழுங்க வைக்கிறப்ப எல்லாம் வந்து முத்தும். ஸோ அந்த விதைகள் முத்தந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு நாள் மொத்தமாக போட்டு உழுக்குவாங்க. திரும்ப ரெண்டாவது நாள் உழுக்கிறப்ப உங்களுக்கு தரமான எள் விதைகள் வந்து உங்களுக்கு தரமாக கிடச்சிரும். ஸோ நான் சொன்ன மெத்தட் நம்ம சரியாக இயற்கையில் பண்ணுறப்ப உங்களுக்கு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் வந்து, ஏன்னா மண் வளத்தையும் பொறுத்து இருக்குது ellu, அது இல்லாமல் அப்படிங்கிற காற்று, மழை, இது மூணும் வந்து இது முக்கியமாக பேஸ் ஆகும். இதோடைய வளர்ச்சியில் உங்களுக்கு பெரிய இம்பேக்டாக இருக்கும். ஸோ அப்போ நம்ம சரியான முறையில் நம்ம ஃபாலோ பண்ணுறப்ப குறைஞ்சபட்சம் 300 கிலோ ஏக்கருக்கு, அதிகபட்சம் ஒரு 500-600 கிலோ வரைக்கும் நம்ம ஒரு 6 குவிண்டால் அளவுக்கு நம்ம எள்ளில் வந்து இயற்கையில் ஈல்டு எடுக்க முடியும். ஸோ இந்த தோட்டத்தில் எவ்வளோ வருது நம்ம உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக சொல்லுவோம். ஸோ நம்ம சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை சந்தேகம் இருந்தால் நம்ம யூடியூப் ஆர்கானிக்கை தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ நம்ம சொன்ன இயற்கை பொருள் நம்ம கிட்ட யூடியூப் ஆர்கானிக்கில் இருக்குது. யாருக்கெல்லாம் தேவையோ நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம தமிழகம் முழுக்க பார்சல் அனுப்புகிறோம். எல்லாமே உங்களுக்கு எள்ளுக்கு தேவையான ஆலோசனை, நோய் மேலாண்மைக்கு தேவையான உரங்கள், அப்புறம் மற்ற விஷயம்லாம் நம்ம பண்ணித்தரோம். இது இல்லாமல் நம்ம இயற்கையில் விளைந்த எள்ளு வந்து ஃப்யூச்சரில் வருங்காலத்தில் மதிப்பு கூட்டி எள் எண்ணெயாகவும் எல்லாவும் கொடுக்க தயாராக இருக்கும். ஸோ அது வேணால் நீங்கள் ப்ரீ புக் பண்ணுற நபர்கள் ப்ரீ புக் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.